நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ நம்ம கடையில் ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் கொடுக்கப்படுங்க.
மேலே என்ன அதாவது
இப்போ வந்து நம்ம கடையில் வந்து இன்னொரு ஆஃபர் இப்போ எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோங்க. அதாவது வந்து வியாபாரிகளுக்கு நம்ம கடன் உதவி செஞ்சு தர்றோங்க. அதாவது நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கிக்கலாங்க.
செட்டாகவே எடுத்துக்கலாம்.
சரிங்களா? உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கிக்கலாங்க.
ஸ்டார்டிங் அடுத்து பார்த்தீங்கன்னா இது
அதில் வந்து இருபதாயிரம் ரூபாய் சரக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துருங்க. மீதி பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு கொடுத்துடணுங்க.
அதாவது வரைக்கும் சரிங்க.
அந்த மாதிரி ஆரம்ப காலங்களில் உங்களுக்கு வந்து நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கொடுப்போங்க கிரெடிட் கடன்.
கிட்டத்தட்ட ஆயிரம்
அதாவது நீங்கள் எப் நாலு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துடணுங்க. நீங்கள் எப்படி அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வந்து நம்ம எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்போம். எத்தனை லட்சத்துக்கு சரக்கு வேணாலும் உங்களுக்கு கொடுப்போங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து
இப்போ நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு காளமாடு ஸ்டாப் கடை இருக்குங்க. நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து கல்கத்தாவில் இருக்குதுங்க. நம்ம வந்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சரக்குகள்லாம் தயார் பண்ணுறாங்க.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா.
நமக்கு வியாபாரிகளுக்கும் உதவணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இதை பண்ணி தர்றோங்க. இது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கிறத வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சரக்கு கொடுப்போங்க. இப்போ நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம்.
பார்த்து
அதாவது பத்தாயிரம் ரூபாய் சரக்கு ஃப்ரீங்க.
இந்த இந்த ரேட்டுக்கு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தால் இப்போ நம்ம நாற்பதாயிரம் ரூபாய் சரக்கு கொடுக்குறோங்க. அதாவது வந்து பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு கிரெடிட் தர்றோங்க. அதாவது பத்தாயிரம் ரூபா உங்களுடைய பணம், பத்தாயிரம் ரூபா கடன், இருபதாயிரம் ரூபாய்க்கு நாற்பதாயிரம் ரூபாய் சரக்கு தரோம். அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் வந்து ஒரு மாசத்துக்குள்ள கொடுத்துடணுங்க.
அதே மாதிரி
அதாவது நாலு வாரத்துல கொடுத்துடணுங்க.
ஐட்டம்
நாலு டு அஞ்சு வாரத்துக்குள்ள கொடுத்துடணுங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் நம்ம ரெடிமேடு கடன் பண்ணி கொடுப்போங்க.
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எடுத்துக்கலாங்க.
ஏ டு ஜெட் நம்ம விலை கம்மியிலிருந்து விலை காஸ்ட்லி வரைக்கும் எல்லா ஐட்டம் பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து நம்ம மீடியம் ரேஞ்ச் தான் கடையில் வச்சிருக்கிறோம். நம்ம கல்கத்தாவில் ஆஃபீஸ் இருக்கனால உங்களுக்கு என்ன ரேஞ்ச் ஷோரூம் ஐட்டம் வேணாலும் பெரிய பெரிய கடைகளுக்கு வேணாலும் நம்ம சரக்கு கொடுப்போங்க.
கரண்ட்ல மாடல்
நீங்கள் ஃபர்ஸ்ட் இருக்கும்போது பாதி பேமெண்ட் கொடுத்துடணுங்க, மீதி பேமெண்ட் நாலு வாரத்தில் கொடுத்துடணுங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலராகவே நம்ம எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு கொடுப்போங்க.
காட்டுறோம்.
இவ்வளோ லிமிட் இல்லைங்க. பெரிய ஷோரூம் வரைக்கும் நம்மள்ட்ட சரக்குங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம ஈரோடு கடையில் வந்து நம்ம மீடியம் ரேஞ்ச் தான் வச்சுருக்கோங்க. ஆர்டர் பேஸில் வந்து உங்களுக்கு எவ்வளோக்கு வேணால் பண்ணி கொடுப்போங்க. நீங்கள் பெரிய ஷோரூம் சென்னை சில்க்ஸ் மாதிரி கடை வச்சு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போங்க. எல்லா ஐட்டம் ஏ டு ஜெட் ரெடிமேடுங்க. அதாவது பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஐட்டமும் நம்ம பண்ணி கொடுப்போங்க ரெடிமேட்டில்.
இன்னும் பாய்ஸ் ஷர்ட்
உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கிக்கலாங்க. அதில் வந்து இருபதாயிரம் ரூபா கடனுங்க, இருபதாயிரம் ரூபா சரக்கு உங்களுக்கு ஃப்ரீங்க.
நம்மள்ட்ட ஏ டு ஜெட்
அதாவது பத்தாயிரம் ரூபா கடனுங்க. பத்தாயிரம் ரூபா கேஷ் ஃபர்ஸ்ட் கொடுத்துடணும், பத்தாயிரம் ரூபா கடனுங்க, இருபதாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீங்க.
சாரீஸ் வேணாலும்
இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. வாங்க கடைக்கு.
நன்றி.